கண்ணெதிரே தோன்றினாள்.
இங்க பார் காயத்ரி, உன்கிட்ட ஃபைனலா கேக்குறேன், சொல்லுவியா மாட்டியா?
சொல்றேன்க்கா. உங்க எம்டி சிவா சாரோட தம்பி சந்தோஷ் தான்க்கா.
ஐயோ கடவுளே, காயத்ரியோட வாழ்க்கையை பாழாக்குனதே இவனா? காயத்ரி போயும் போயும் இந்த பொறுக்கிக்கிட்டே ஏமாந்துருக்கா. நான் எப்படி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போறேன்? இந்த கல்யாணம் நடக்குமாங்கிறதே எனக்கு தெரியலையே.
கவிதா, வா வா வா.
Hi madam.
வா வா, உட்கார் வா.
நீங்க வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. நீ வருவேன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா பெரிய விருந்தே ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல.
ஐயோ, சும்மா தான் அந்த பக்கம் ஒரு வேலையா வந்தேன். நீங்க அன்னைக்கே என்னை இன்வைட் பண்ணிருந்தீங்கல்ல, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
கவிதா, நீ வருவேன்னு கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்க கூடாது. உன்னை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. சரி, இங்க பாரு, ஒரு நிமிஷம் இரு, என் கையால உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ மேடம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்? ஜஸ்ட் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என் கையால உனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தாதான் என் மனசுக்கு திருப்தியா இருக்கும். இரு.
அம்மா.
ஏய் திவ்யா, வா வா வா, உட்கார்.
ம்.
யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன்ல சிக்கன் ஷாப் ஓனர் கவிதாவை பத்தி.
ஆ ஆமாம்மா, அன்னைக்கு கூட இவங்களோட டான்ஸ் காம்படிஷனுக்கு தானே போனீங்க.
ஆமா திவ்யா, அந்த கவிதா தான் இது.
மம்மி, அந்த எல் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இவங்க தானா?
ஆமா திவ்யா, கவிதாவை ஒரு மினி ருத்ரானே சொல்லலாம்.
ம்.
ஆனா பாரு என்ன ஒரு தன்னடக்கம்னு.
ஆமா மேடம், இவங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஷோ, நீ வீட்டுக்கு வந்த சந்தோஷத்துல நான் இன்ட்ரோ பண்ணவே மறந்துட்டேன் பாரு. இவ என் பொண்ணு, பேரு திவ்யா.
ஹாய்.
ஹாய் மேடம், என்ன சொல்றீங்க?
லா காலேஜ்ல ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கா.
இவங்க உங்க பொண்ணா? நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சத்தியமா இவங்க உங்க டாட்டர்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பாக்குறதுக்கு ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸ் மாதிரியே இருக்கீங்க.
ஆ அம்மா, நீங்க அவங்க கூட பேசிட்டு இருங்க, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஆ
இன்னைக்கு அந்த கணேசன் வேற வரல.
தெரியுமே, அவன் பாதி நாள் வேலைக்கே வரதில்ல.
ம்
ஆனா சம்பளத்தை மட்டும் டான் டான்னு கரெக்டா வாங்கிட்டு போயிடுறான்.
ம்
சாரி கவிதா, நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. திவ்யா, நீ போய் ஜூஸ் எடுத்துட்டு வரியா?
ம். சரிம்மா.
மேடம் பரவாயில்ல மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையாவே போட்டு எடுத்துட்டு வரட்டும்.
ஏய், நான் மறுபடியும் உன்கிட்ட சொல்றேன், நீ என்ன தப்பாலாம் எடுத்துக்காத கவிதா. நீ என்ன மேம்லாம் கூப்பிடக்கூடாது. மேம்னு கூப்பிட்டா யாரோ என்ன மூணாவது மனுஷங்க கூப்பிடுற மாதிரியே இருக்கு. சோ நீ என்ன ஆன்டினே கூப்பிடு. ம் ஆ ம் போ.
ஆண்டினே கூப்பிடுறேன்.
ம்.
ஆ குடு,
இந்தாங்க.
Thank you.
வச்சிரு.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் காலேஜ்க்கு கிளம்புறேன்.
சரி, ஓகே.
சரி.
ம்.
என்னம்மா அப்படி பாத்துட்டு இருக்க?
இல்ல சும்மாதான். ஆமா, சந்தோஷ் வீட்ல இல்லையா?
அவனையா கேக்குற? சாரிம்மா, அவன் அன்னைக்கு உன்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டான், உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டான்ல. ஆக்சுவலி நானே உனக்கு ஃபோன் பண்ணி சாரி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவன் அன்னைக்கு வேணும்லாம் அப்படி பண்ணல. சில நேரங்கள்ல அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு தெரியாம ஏதோ விளையாட்டுத்தனமா பண்ணிடுவான். அவனுக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும் கவிதா.
கொஞ்சம் இல்ல ஆண்டி, சந்தோஷ்க்கு டான்ஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்பாடா, உனக்கு புரிஞ்சிருச்சுல, அது போதும் எனக்கு. அவனுக்கு இந்த பிசினஸ் வேலை எதுலயுமே இன்ட்ரெஸ்டே இல்ல கவிதா. அவனுக்கு முழுக்க முழுக்க எல்லாமே டான்ஸ் டான்ஸ் தான். ஆமா, உன் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அப்பா அப்ராட்ல இருக்காரு, பிஸ்னஸ்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. அம்மாவும் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ரொம்ப பிஸியா இருக்காங்க. ஸோ நான் மட்டும் தான் இப்போ சிக்கன் ரெஸ்டாரண்ட்டை பார்த்துட்டு இருக்கேன்.
உன் வீடு எங்க இருக்கு?
சென்னையில ஸ்டே பண்ணணுங்கிறதுக்காக டாடியும் மம்மியும் திருவான்மியூர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மும்பைல வீடு இருக்கு, துபாயில ஒரு பெரிய லக்ஸரி பங்களா இருக்கு.
ஓ
டாடி மம்மி என்னை பாத்துக்கிறதுக்கு என் கூட இல்லாம பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஒவ்வொரு கண்ட்ரியா சுத்திட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் டெவலப் பண்றதுல ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்காங்க. என்னோட டாடி மம்மியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆஃபீஸ் வேற பர்சனல் வேற. என் மம்மி ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். அதனால அவங்க பிஸ்னஸ்ல எப்பவுமே சக்சஸ் மட்டும்தான்.
ஓ அப்படியா? இவளை பார்த்தா பெரிய பணக்காரியாதான் தெரியுது. பார்க்க ரொம்ப அழகாவும் இருக்கா. இவளை எப்படியாவது சந்தோஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா சொத்து ஃபுல்லா நமக்கு தான். அதே மாதிரி சிவாவை அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இன்னும் மொத்த சொத்து நமக்கு மட்டும்தான்.
ஆண்டி, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, உனக்கு கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, அதான் உன் வீட்ல கல்யாணத்தை பத்தி எதுவும் பேசலையான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அதெல்லாம் நிறைய வந்துட்டு தான் இருக்கு ஆண்டி. அப்பப்போ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அது இதுன்னு காட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனா எனக்கு தான் எதுவுமே செட் ஆகல.
சரிம்மா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாவே விஷயத்துக்கு வரேன். என் பையன் சந்தோஷ பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
சொல்லு, இந்த வெக்கப்பட்ட சிரிப்புக்கு என்னம்மா அர்த்தம்?
அவருக்கும் என் மேல ஃபீலிங்ஸ் இருக்குமான்னு நான் ஃபீல் பண்றேன் ஆண்டி. இத பத்தி எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல.
நீ ஏன் டைரக்டா பேசணும்? உன் டாடி மம்மிய இங்க வர சொல்லு, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். அதுக்கப்புறம் உனக்கும் சந்தோஷ்க்கும் டும் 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 தான். வெக்கத்தை பாரு.
விதி ஒன்றை சந்தித்தேன் முதல் முதல் நேற்று, நுரையீரல் தீண்டாமல் திரும்புது காற்று. நீ என்ற தூரம் வரை நீளாதோ எந்த குடை, நான் என்ற நேரம் வரை தூராதோ உந்தன் மழை. ஓடோடி வாராயோ அன்பே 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 அன்பே.
தினமும் என்னை சுற்றி எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் உன் முகத்தை பார்க்கும்போது மட்டும்தான் என் மனசு கொஞ்சம் அமைதியாகுது. நான் உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் பதிலுக்கு நீ என் மேலே அன்பை மட்டும்தான் காட்டுற, என் மேலே லவ்வை மட்டும்தான் காட்டுற. லைஃப்ல இனிமேல் நான் எதை வேணாலும் மிஸ் பண்ணுவேன். ஆனால் எந்த சுச்சுவேஷன்லையும் இனிமேல் என்னோட சக்தியை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். அதில் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்.
சிவா சார், என்னை சுத்தி நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆனா அது எதையுமே என்னால சரி பண்ண முடியல. என்னோட தங்கச்சி காயத்ரி கழுத்துல சந்தோஷ தாலி கட்ட வைக்கணும். அவ வயித்துல சுமக்கிற குழந்தை சந்தோஷோட வாரிசுன்னு அவனை ஏத்துக்கணும். இது எல்லாமே நடக்கணும்னா அதுக்கு நீங்க என் பக்கத்துல இருக்கணும் சார். எத்தனை பேர் என்னை சுத்தி இருந்தாலும் நான் தனியா இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா நான் தனியாவே உங்க கூட இருந்தாலும் ஒரு பெரிய சொந்தமே என் கூட இருக்கிற மாதிரி ரொம்ப தைரியமா இருக்கு சிவா சார். நடந்துட்டு இருக்கிற அந்த விஷயம் உங்களுக்கு தெரியாததுனாலதான் நீங்க அமைதியா இருக்கீங்க.
அனிதாவும் உங்களோட அம்மாவும் இந்த விஷயத்த உங்க காதுக்கு கொண்டு வர மாட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார். அதே மாதிரி இந்த பிரச்சனையை நான் நேர்ல பார்த்து உங்ககிட்ட சொன்னா மட்டும்தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். ஏன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரே ஆள் நீங்க மட்டும்தான். நான் இப்பவே உங்களை நேர்ல பார்த்து பேசினா நல்லா இருக்கணும்னு தோணுது.
உனக்கு ஆயுசு 100 சக்தி. இப்பதான் உன்னை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன், நீயே ஃபோன் பண்ணிட்ட.
நானும் உங்களை நினைச்சுக்கிட்டே தான் சார் இருந்தேன். எப்பெல்லாம் உங்களை நினைக்கிறேனோ அப்பெல்லாம் எனக்கு தூக்கமே வராது சார்.
ஏன் சக்தி, நான் உன்னை அவ்வளோ டார்ச்சர் பண்றேனா?
அதுவும் ஒரு விதமான டார்ச்சர் தான் சார். ஆனா என்னோட மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டார்ச்சர்.
சக்தி, இந்த உலகத்துல யாரை நம்ம அதிகமா நேசிக்கிறோமோ, யார் நம்ம பக்கத்துல இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு ஏங்கிட்டு இருந்தோமோ, அவங்க அந்த நேரத்துல திடீர்னு நமக்கு ஃபோன் பண்ணாலோ இல்ல கண்ணு முன்னாடி வந்தாலோ அப்ப வர்ற ஃபீலிங்ஸ் இருக்கு பாத்தியா, அதை வார்த்தைகளால எக்ஸ்பிரஸ் பண்ணவே முடியாது சக்தி. ஆமா, ஆச்சரியமா இருக்கு, என்ன இந்த நேரத்துல எனக்கு திடீர்னு கால் பண்ணிருக்க?
சிவா சார், நான் உங்ககிட்ட பேசணும் தான்.
அதுக்கு என்ன சக்தி, தாராளமா விடிய விடிய மணிக்கணக்கில் பேசலாம்.
சார், நான் போன்ல பேசுறத சொல்லல, நேர்ல பேசணும்.
சக்தி வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்கும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? சரி சக்தி, நாளைக்கு சீக்கிரமா மீட் பண்ணலாம். ஆ
சிவா சார், எனக்கு இப்பவே உங்களை பார்க்கணும், உங்களை நேர்ல பார்த்து பேசணும். சிரமம் பார்க்காம கொஞ்சம் இப்பவே வரீங்களா? நம்ம மீட் பண்ணலாம்.
சரி சக்தி, நீ வெயிட் பண்ணு, இப்பவே கிளம்பி வரேன். ஆ?
ம், சரிங்க சார்.
அம்மா, அம்மா,
என்னாச்சு?
அம்மா, நான் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கேம்மா.
எங்க எல்லாரையும் வேதனைப்பட வச்சுட்டு நீ இப்படி சந்தோஷப்படுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
அம்மா, சந்தோஷ் கூட என்னை கண்டிப்பா சேர்த்து வைக்கிறேன்னு சக்தி அக்கா சொல்லிருக்காங்கம்மா. இது வரைக்கும் அக்கா சொன்ன எல்லாத்தையும் அவங்க பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தையும் அதே மாதிரி செஞ்சிருவாங்கன்னு பெரிய கான்ஃபிடென்ட் எனக்கு இருக்குமா. சக்தி அக்கா மட்டும் இல்லைன்னா என் லைஃப் என்ன ஆகும்னு இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல.
உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, சக்தி மட்டும் இன்னைக்கு இல்லைன்னா நம்ம மொத்த குடும்பமும் இன்னைக்கு இருந்திருக்காது. சக்திக்கு நம்ம பட்டிருக்க இந்த நன்றி கடனை எல்லாத்தையும் எப்படி திரும்ப கைமாறு செய்ய போறோன்னு எனக்கு தெரியல. என் வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப நன்றி கடன் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா எல்லாத்தையும் மொத்தமா திரும்ப செய்யணும்.
மா, என்ன பாரும்மா. அதான் அக்கா சொல்லிட்டாங்கல்லம்மா, இனிமே எல்லாம் நல்லபடியாதாம்மா நடக்கும். அந்த நம்பிக்கையில தாம்மா நானே இருக்கேன். நீங்க தேவையில்லாம உங்க மனசுக்குள்ள எதையாவது போட்டு குழப்பிக்காதீங்கம்மா. எல்லாம் சரியா நடக்கும்மா. நீங்க எப்பவும் போல நார்மலா இருங்கம்மா. என்ன பாருங்கம்மா. அம்மா, எனக்கு யாரும்மா இருக்கா? அம்மா, நான் உங்களை தாம்மா நம்பி இருக்கேன். என்கிட்ட நல்லா பேசுங்கம்மா. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. என்கிட்ட பேசுங்கம்மா.
சந்தோஷ் விஷயத்த சிவா சார் கிட்ட எப்படி சொல்றது, எப்படி ஆரம்பிக்கிறது? அத பத்தி சொன்னா சிவா சார் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியலையே.
என்னாச்சு சக்தி? ஏன் என்ன அர்ஜென்ட்டாக பார்க்கணும்னு சொன்ன? நான் மார்னிங் மீட் பண்ணலான்னு சொல்லும்போது கூட இல்லை சார் இப்போவே உங்களை பார்க்கணும்னு சொன்னியே, அப்படி என்ன முக்கியமான விஷயம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
சார் அது வந்து வந்து சார் அது
என்னாச்சு சக்தி உனக்கு? ஏன் இவ்வளோ பதட்டமா டென்ஷனா இருக்கு?
என்னன்னு தெரியல சார். உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நார்மலா தான் இருந்தேன். உங்களை பார்த்த உடனே எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு மாதிரி பதட்டமாவும் டென்ஷனாவும் இருக்கு.
ஏன் சக்தி, நான் என்ன ஏலியனா? நீ என்னை பார்த்து பயப்படுற அளவுக்கு நான் என்ன அவ்வளோ டெரராவா இருக்கேன்?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல சிவா சார், நான் அந்த மீனிங்ல சொல்லல.
சக்தி, உனக்கும் எனக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சு? நீ ஏன் என்னை விட்டு போன? நீ ஏன் என் வாழ்க்கையில இல்லாம போயிட்டேன்னு எனக்கு எதுவுமே இன்னும் முழுசா ஞாபகத்துக்கு வரல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது சக்தி, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. என்ன சக்தி, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்ன, இப்போ வரைக்கும் எதுவுமே சொல்லல. நீ சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் என் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு இருக்கேன்.
சரிங்க சிவா சார், நீங்க முதல்ல சொல்லுங்க.
இல்லை இல்லை, முதல்ல நீ சொல்லு, அப்புறம் நான் சொல்றேன்.
இல்ல சார், நீங்களே சொல்லுங்க.
லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு தானே சொல்லுவாங்க, நீ சொல்லு. சரி, நானே சொல்றேன். சக்தி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
சொல்லு சக்தி, என்ன நடந்துச்சு? இந்த உலகத்துல ஒன்னையும் என்னையும் பிரிக்க முடியாத அளவுக்கு உனக்கு எனக்கும் ஒரு உறவு இருந்திருக்கு. மகேஷ் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
ஆமா சார், உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.